வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என் வீடு, என் வீடு ரொம்ப சிறந்த வார்த்தை. நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம்? என் வீடு, என் காரு, என் வீட்டுக்காரரு, என்னோட பையன், என்னோட ஒய்ஃபு, என் பசங்க, என்னோட பொருள் எல்லாமே என்னோடது, என்னோடது, என்னோடது. அப்போ நம்ம நம்மளோடது, நம்மளோடது, நம்மளோடதுன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் உண்மையான நம்மளோட வீடு, நம்மளோட நிரந்தரம் அப்படிங்கிறது எது? நம்ம மெய் பொருளோட இணைஞ்சு நமக்கான ஒரு உண்மையான நிலை என்ன, நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறத உணர்ந்து அந்த இடத்த போய் அடையிறது தான் வீடு பேர். அதான் மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, எந்த இடத்துலேருந்து வந்தோமோ அந்த இடத்தை நோக்கி அதே போல் நம்ம பயணிக்கணும். குரு நம்மக்கிட்ட இறைநிலை நம்மக்கிட்ட நம்ம இந்த உடலை உருவாக்கி நம்ம இங்கே வந்தோன்னே இந்த உடலையும் சரி, உயிரையும் சரி, மனமும் சரி சீரான முறையில் கொடுத்தாங்க. அதே போல் எந்த ஒரு தன்மையில் நம்ம வந்தோமோ அதே தன்மையில் முழுமையாக நம்மளை கொண்டு போய் அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது தான் வீடு பேர். அதுதான் என் வீடு. மெய்ப்பொருளோடு நம்ம இணைஞ்சு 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 பழகி அதுதான் நம்ம அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் உண்மையான என் வீடு. அதுக்கு உதாரணம் அழகாக வந்து குரு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க மகரிஷினா, இப்போ ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகிற வரை அம்மா அப்பா வீடு தான் தன்னோட வீடுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? கூட பிறந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரையும். அப்போது கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் முதல்ல மாமியார் வீடுன்னு சொன்னது கொஞ்ச நாள் கழித்து அது அவங்க வீடு ஆயிடுச்சு. அப்போ அம்மா அப்பான்னு சொல்லி என் வீடுன்னு சொல்லி அம்மா அப்பா வீடை சொல்லுவாங்க இல்லையா, அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது அம்மா அப்பாவோட வீடு அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போது இதுதான் வந்து தன்மாற்ற சரித்திரத்தில் ஒரு பெண்ணை வந்து உதாரணமாக வச்சு சொல்கிறாங்க. அதே போல தான் நம்ம வந்து இறைநிலை தான் தன்மாற்றம் அடையுது. அப்போ இறை துகளாகி விண்ணாகி பிரபஞ்சம் தோன்றி அந்த பிரபஞ்சம் முழுமை நிலை அடையணுங்கிறதுக்கு தான் சுத்தவெளி தன்னைத்தானே மாத்திச்சு இல்லையா? ஆனால் சுத்தவெளி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. ஆனால் அது என்ன அப்படின்னா அதுதான் முழுமை. ஆனால் நம்ம என்னன்னா இந்த மாறி வரும் தன்மையே முழுமை அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். அப்போ மாறி மாறி நம்ம வரும் பொழுது அந்த தன்மை முழுமை நிலையை நமக்கு எய்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகிறது. ஆனால் அதை நம்ம வந்து முழுமையாக புரிஞ்சுக்காம இதுதான் முழுமை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அது வந்து கிடையாது. அப்போது ஒரு அறிவிலிருந்து ஆறாவது அறிவு வரை நம்மளோட வளர்ச்சி அத்தனையுமே தன்மாற்ற சரித்திரத்தில் நம்மளோட வாழ்க்கைக்கான முன்னேற்றமே. அதே போல் தான் நம்ம வந்து ஒரு அறிவு வந்துச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தேவை இருந்தது, அதை ஒட்டி பசி, அப்படியே தான் வரிசையாக நமக்கு வர ஆரம்பிச்சது இல்லையா? அப்போ ஆறாவது அறிவு அப்படிங்கிறது நமக்கு ஒரு விளக்கமாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம், நம்மளோட நோக்கம் என்ன, வாழ்க்கையில நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மையை உணரக்கூடிய சிந்திக்கக்கூடிய ஆற்றலாக ஆறாவது அறிவு வந்து. அப்படி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, வாழ்க்கையில முழுமை அடையணுங்கிறதான் நம்மளை நம்மளே மாத்திக்கிட்டே வரோம். இப்போ நம்ம பிறந்தோன்னா குழந்தையா இருப்போம், ஒரு ஸ்டேஜ் வளருவோம், அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி ஏஜ் வரும், அதுக்கப்புறம் வந்து நமக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு தாய்மை அப்படிங்கிற ஒரு நிலை வரும், அதுக்கப்புறம் நமக்கு நம்ம பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து தாத்தா பாட்டி, அப்படி நம்ம எப்படி நம்மளை நாமளே மாற்றிக்கிட்டே வரோமோ அதே மாதிரி தான் இறைநிலை ஒவ்வொரு தன்மையாக மாற்றி தன்மாற்ற சரித்திரத்தில் மனிதன் அப்படிங்கிற ரூபத்தில் தன்னைத்தானே உணரக்கூடிய ஒரு தன்மையாக மனிதனை வச்சாங்க. தான் எப்படிலாம் இந்த பிரபஞ்சத்தை நம்ம ரசிக்க முடியுமோ அந்த அளவு தோற்றத்தை உருவாக்கி ரசிக்கக்கூடிய ஒரு தன்மையாக தன்னைத்தானே அதற்குள் புகுத்தக்கூடிய ஒரு தன்மையா மனிதனை வச்சான். அப்படிதான் இறைநிலையை வச்சது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிறது அறிவா இருக்கிறது இறைநிலைன்னு நம்ம உணராம நான் நான் நான்கிற தன்முனைப்பு நம்மளுக்குள்ள மேலோங்கி இருக்கு. அதை எதையுமே உருவாக்கியது நாம் அல்ல, நமக்கான எதுவும் நம்மளுடைய சொந்தம் அல்ல. நம்ம இந்த மெய்ப்பொருளோடு இணைந்து இணைந்து இணைந்து, அதான் ஒன்றி ஒன்றி பழகும் பொழுது நம்ம தான் இறைநிலைங்கிறத உணர முடியும். சரி, நம்ம தான் இறைநிலைன்னு எப்படி உணர முடியும் மெய்ப்பொருளோட அப்படின்னா, தவத்துல மட்டும்தான். அறநெறி வாழ்க்கை வாழ்ந்து ஒழுக்க கடமை ஈகையோட நம்ம வாழ்ந்து அறநெறி தவம் ரெண்டும் சேர்ந்தும் போது தான் நம்ம மெய்ப்பொருளோட உணர முடியும். தவத்தில் நாம் ஒன்றி ஒன்றி மனம் ஓர்மை நிலையை அடையும் பொழுது மட்டுமே அந்த எண்ணம் வந்து இறைநிலையோடு இணைக்க வைக்கும். அப்படி நம்ம மெய்ப்பொருளோடு இணையும் பொழுது மட்டும்தான் இறைவனும் நாமும் ஒன்றே, அதுதான் நம்மளுக்கு நிரந்தரமானது, இது எதுவுமே நமக்கு சொந்தமானது இல்லை. இப்போ அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அறிவு முழுமை, அது முக்தி. அந்த முழுமை பேற்றை அடையணும் அப்படின்னா அவனும் நாமும் ஒன்றே அப்படிங்கிற அந்த பேரறிவோடு நாம் இணையும் பொழுது மட்டுமே நம்மை நாம் முழுமையாக இறைநிலைக்கு ஒப்பு கொடுக்க முடியும். நாம் வந்து இறைநிலையை உணரக்கூடிய தருணமும் தவநிலையே. அதனால் முழுமையாக பயிற்சிகளை மேற்கொண்டு தவ நிலையில் ஆழ்ந்து ஆழ்ந்து நம்மை கடந்து நம்மை மறந்து இறைநிலையோடு நம்ம எண்ணத்தை கலக்க விட்டு இறைநிலையோடு நாம் இணைந்து நம்மளோட உண்மையான வீடு எது அப்படிங்கிறத நாம் ஆராய்ச்சி பண்ணி தெளிந்து அந்த அறிவில், அந்த பேரறிவில் இந்த சிற்றறிவை இணைத்து முழுமை பெற்று எய்துவோம். வாழ்க வளமுடன்.